Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். நம்ம நாட்டில் வந்துட்டு நிறைய ரிலீஜன்ஸ் இருக்குது. ஹிந்துவிசம், கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாமிய மதம், புத்த மதம், ஜெயினிசம் அப்படின்னு நிறைய இருக்குது. பட் என்ன தான் அதில் வந்து நம்ம நிறைய கடவுள்களை கும்பிட்டாலுமே கூட நம்ம எல்லாருமே கடவுளாக பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸை தான். நம்மளுக்கு பிடிச்ச ஸ்டார், செலிபிரிட்டிஸை தான் நம்ம பார்க்குறோம். ஐடல்ஸாக அவங்கள தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது கரெக்டாக. ஸோ எப்படி வந்து என்டர்டெயின்மெண்ட்டில் வந்து சினி ஒரு பக்கம் இருந்தாலுமே ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கிரிக்கெட் அண்ட் கிரிக்கெட்டை வந்து இந்தியாவில் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு கிரேஸு, அதுக்குன்னு ஒரு ஃபேம் இருக்குது. எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகபட்சமாக நீங்கள் யாரோட ஃபேன் கேட்டால் கண்டிப்பாக Dhoniன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை சொல்லவே வேண்டாம், யார் கேட்டாலும் Dhoni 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 தான். ஸோ அப்படிப்பட்ட Dhoniயை வந்து நம்ம செல்லமாக தலைன்னு கூட கூப்பிடுவோம் கரெக்டாக. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் ஜெர்சி நம்பர் அந்த 7 இருக்குல்லையா, ஸோ அதை வச்சு ஒரு யூசர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, MS Dhoni, இது வந்து 7 லெட்டரு, ஸோ அதனால 7. ஸோ அப்படி இப்படி லிங்க் பண்ணிட்டு அப்போ தலை ஃபார் அ ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாப்ல. இப்போ இந்த தலை ஃபார் ரீசன் சொல்லி இந்த ஹேஷ்டேக் தான் வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து இந்த தலை ஃபார் ரீசன் இந்த 7ன்ற நம்பரை வச்சுட்டு தினுஸ் தினுஸ் தினுசாக வந்து ட்வீட்ஸ் போட்டு பயங்கரமாக கமெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்டிங் மொமெண்ட்ல, இந்த வைரல் மொமெண்ட்ல நம்மளும் ஒரு கையை வைக்கணும்டா, நம்ம காலையும் பதிச்சிடணும்னு சொல்லிட்டு கூகுள் இந்தியாவே முன் வந்திருக்கு. எப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, what is special about 7 நீங்கள் தட்டினீங்கன்னா, so there are 7 wonders of the world, அதாவது 7 அதிசயங்கள் இருக்குது, 7 கான்டினென்ட்ஸ், 7 கண்டங்கள் இருக்குது, ரெயின்போவில் கூட 7 கலர் இருக்குது, 7 மேஜர் சீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு 7 வந்து ஒரு தனித்துவமான நம்பரு. ஸோ அந்த நம்பருக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு யூனிக்னஸ், அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து வேறு எந்த நம்பருக்கும் இல்லை. ஸோ டெஃபினட்டாக 7 வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான number. The 7 is an important number indeed அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களே வந்து அதை ஒத்துக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து பார்த்த கமெண்ட்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐ மீன் யூசர்ஸ் எல்லாம் அப்போ தலை for a reason is true, that is clear, Thala is king for I mean of cricket, god of cricket அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கூகுள் இந்தியாவுக்கு, அதாவது கூகுளுக்கே வந்து ஒரு ரீச் வேணும்னா நம்ம Dhoniயை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இதில் தெரியுது. ஆனால் இதை கூட வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வந்து இதுதான் வந்துட்டு ரீச் ஆகிட்டு இருக்கு. அண்ட் கூகுள் மாதிரி ஒரு சர்ச் இன்ஜின் வந்து இவரை வச்சு ஒரு ட்ரெண்டிங் வைரல் மூமெண்ட்டில் அவங்களும் இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். This is Krishna signing off.